மகளிர் நலப்பிரிவு லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை, இருபத்தி நான்கு மணி நேர விபத்து சிகிச்சை பிரிவு, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
திருப்பத்தூர் அருகே கல்லூரி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு ராங் ரோட்டில் சென்ற சொகுசு பேருந்து ஷேர் ஆட்டோ மீது நேருக்கு நேர் மோதியதில் ஆட்டோ ஓட்டுநர் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செங்குட்டுவன் வழங்க கேட்கலாம். செங்குட்டுவன், தற்போது பேருந்து ஓட்டுநர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருப்பத்தூர் அடுத்த ஜெயபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரவி. இவர் வந்து திருப்பத்தூரிலிருந்து ஜெயபுரத்துக்கு தினமும் வந்து ஷேர் ஆட்டோ ஓட்டி ஓட்டி செல்றாரு. இந்த நிலையில நேற்று இரவு தினசரி மார்க்கெட், அதாவது திருப்பத்தூர் தினசரி மார்க்கெட்டுக்காக அங்குள்ள விவசாய பொருட்களை ஜெயபுரத்திலிருந்து திருப்பத்தூர் நோக்கி மார்க்கெட்டுக்கு எடுத்து வராரு. இந்த நிலையில திருப்பத்தூரிலிருந்து ஒரு தனியார் கல்லூரியில மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவர்கள் வந்து திருப்பத்தூரிலிருந்து சிதம்பரத்திற்கு, சிதம்பரத்தில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் கழகத்திற்கு அழைத்து செல்வதற்காக ஒரு சொகுசு பேருந்து திருப்பத்தூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி செல்கிறது. அப்போது வந்து ஜெயபுரத்திலிருந்து ஷேர் ஆட்டோவில் காய்கறி ஏற்றி வந்த ரவியினுடைய ஆட்டோ நேருக்கு நேர் மோதி வந்து சம்பவ இடத்திலே வந்து ரவியின் ஆட்டோ சுக்குநூறாக நொறுங்கி ஆட்டோ, அதாவது ரவியின் உடல் வந்து ஆட்டோவில் சிக்கி சம்பவ இடத்திலே உயிரிழக்கிறாரு. இந்த நிலையில வந்து தீயணைப்பு திருப்பத்தூர் தீயணைப்பு துறையினர் வந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து ரவியினுடைய உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போய் வந்து திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில வச்சுட்டு அதாவது சொகுசு பேருந்து ஓட்டுநர் ஓட்டுநரை வந்து வழக்கு கைது செய்து அவர் வந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில சேர் ஆட்டோவில் வந்த ரவியின் இறந்தது இந்த பகுதியில வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி செங்குட்டுவன்.
இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.